செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அருகே நடைபெற்ற 6-ஆம் ஆண்டு எருதுவிடும் விழாவில் 350க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு. சீறி பாய்ந்த காளைகளை ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் கண்டுகளித்து மகிழ்ந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு கிராமங்களில் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான எருதுவிடும் விழா, மஞ்ச விரட்டு போன்றவை நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள பச்சிகானப்பள்ளி கிராமத்தில் 6-ஆம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. எருதுவிடும் குழுவினர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த எருதுவிடும் விழாவில் கிருஷ்ணகிரி, சூளகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராயக்கோட்டை, திருவண்ணாமலை, தருமபுரி, குப்பம், வாணியம்பாடி, ஆம்பூர், பர்கூர், பாகலூர், கப்பல்வாடி, ஊத்தங்கரை போன்ற கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து 350க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. தமிழக அரசின் நிபந்தனைகள் படி எருதுகளை முழு பரிசோதனை செய்யப்பட்டு இருபுறமும் தடுப்புகள் அமைத்து அதன் நடுவே எருதுகள் ஓட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பின்னர் வாடிவாசல் வழியாக ஒவ்வொரு எருதுகளையும் அவிழ்த்துவிடப்பட்டு இதில் 120 மீட்டர் தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசுகள் வழங்கி ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் வாடிவாசலில் இருந்து சீறி பாய்ந்த காளைகளை இளைஞர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். பிடித்தும் இந்த எருதுவிடும் விழாவில் குறைந்த நேரத்தில் இலக்கை எட்டிய எருதுகளை முதல் பரிசாக ரூபாய் 1 லட்சமும், இரண்டாவது பரிசாக ரூபாய் 70,000-உம், மூன்றாவது பரிசாக ரூபாய் 50,000 என 50 காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தமிழக அரசின் முழு அனுமதியுடன் நடைபெற்ற இந்த எருதுவிடும் விழாவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்புத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, மருத்துவத்துறை சார்ந்த அதிகாரிகளும் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த எருது விழாவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு சீறி பாய்ந்த காளைகளை கண்டுகளித்தனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை குட்டூர் எருதுவிடும் சங்கத்தினர் குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தார்.
Left, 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 right, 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 right side sir, right side sir, centre Kumaresan, left, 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 centre, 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 left, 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 Kabira, left, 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 ஒன்பது, left, centre, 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 right, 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 Right side sir, right side sir, right side.
4 நம்பர் ஆலை தட்டு தலைவா, 4 நம்பர் ஆலை மாடுப்பா.
பின்னாடி மாடு ரெடி பண்ணிக்கோ, பின்னாடி மாடு ரெடி பண்ணிக்கோ, பின்னாடி மாடு ரெடி பண்ணிக்கோ, பின்னாடி மாடு ரெடி பண்ணிக்கோ. 4 நம்பர் காளை. அண்ணா மாடு மாடு விடுறா பெருமாளை தட்டி விடுறா. அப்பா super super. Right side. சென்று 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 சென்று. 4 நம்பர் காளை, 4 நம்பர் காளை. அப்பா right side, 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 right side. Samathamalai S S Mankatha. அப்பா
கிருத்திகா, கிருத்திகா டோக்கன் நம்பர் 26 நம்பர் ஆலை வசந்தப்பள்ளி கிருத்திகா காலை ரைட் சைடு.
போல்பள்ளி பக்கம் வசந்தப்பள்ளி, வசந்தப்பள்ளி இசிட்டா, இசிட்டா 26. Left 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 left. Vasanthappalli காளை இசிட்டா.
மாணிக் பாசா, மாணிக் பாசா ஆளடிக்கும் உஷா ரைட் சைடு 41.
Left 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 left. மாணிக்கத்தா, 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 பறக்கையா. 8 செகண்ட் 59 ரூபாய். 8 செகண்ட் 50.
காமல் பள்ளம் வைபவ சுவாமி.
அற்புதமாக மிஸ்டர் கொம்பன் என்ன
73 காப்பரமலை கொம்பன் ஏ பிரசாந்த்.
அழகாக ஒரு 8 செகண்ட் 35 ரூபாய். 8 செகண்ட் 35 ரூபாய்.
அடுத்த காலை கொண்டு வா.
சாமத்தமலை பப்புல் ராணி, பப்புல் ராணி. அப்பா அற்புதமாக ஒரு 10 செகண்ட் 41 ரூபாய். 10 செகண்ட் 41 ரூபாய்.